ஹலோ செல்லம்மா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சாதா ஒரு வெஜிடபிள் சாப்பாடு தான் அம்மா செய்ய போகிறா. அதை பாருங்கள். ஒரு சாம்பார் தாளிக்கிறதுக்கு அவரைக்காய் முள்ளங்கி சாம்பார், அது கூட வந்து ஒரு வாழைக்காய் தொட்டுக்கு, ஒயிட் ரைஸ், அவ்வளோதான் இன்றைக்கி சமையல். அது சும்மா சாம்பார் தாளிக்கிறத உங்ககிட்ட காமிக்க போகிறேன். என்னுடைய ஸ்டைலில் நான் எப்படி செய்கிறேன்றத காட்டுறேன். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு, கடுகு பொரிஞ்ச உடனே ஒரு துண்டு பெருங்காயம் வச்சுட்டு, அதுக்கப்புறம் வெங்காயம் கட் பண்ணி போட்டேன். அப்புறம் பூண்டு ஒரு பத்து பல் தட்டி போட்டுக்கிட்டேன். இது அப்படியே இந்த எண்ணெயில் நல்லா பொரியணும். இதுக்கப்புறம் ஒரு வாழைக்காய் பூண்டு தட்டி போட்டு மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி, உப்பு பொடி போட்டு பெசரி வச்சுருக்கேன் இந்த சாம்பாருக்கு தொட்டுக்கு. இப்போ வெங்காயம் பொரிஞ்சு ரெடி ஆயிடுச்சு. மஞ்சள் பொடி, மிளகா பொடி வைக்கிறேன். மஞ்சள் வந்து ஒரு டீஸ்பூனு, மிளகாய் பொடி வந்து ரெண்டு ரெண்டு ஸ்பூனு, குழம்பு மிளகாய் பொடி ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். டீஸ்பூனால் மஞ்சள் பொ தூள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். இந்த எண்ணெயில் அந்த மிளகா பொடி நல்லா போட்டு பொரிச்சிட்டேன்னா, அதுக்கப்புறம் தக்காளி பழம் ஒரு நாலு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் இதில் போட்டுட்டேன்னா, அதுக்கப்புறம் முள்ளங்கி அவரைக்காய் கட் பண்ணி வச்சுருந்தேன், நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் வாங்கிட்டு வந்தது, அதையும் போட்டுக்கிட்டேன்னா, போட்டு நாலு திருப்பி திருப்பி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு உப்பு போடணும். இப்போ தேவையான அளவு, இந்த சாம்பாருக்கு தேவையான அளவு கல் உப்பு எடுத்து போட்டுக்கிறேன். கல் உப்பு போடுறேன். போட்டுட்டு கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டுக்கலாம். தக்காளி பழம் மட்டும் காய் கொஞ்சம் நல்லா லைட்டாக வேகணும். அதுக்கப்புறமா தான் நான் பருப்பு தண்ணி விடுவேன். அதனால் கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு தொக்கு பதத்துக்கு இதை வந்து வேக விட்டு எடுத்துக்கலாம். தண்ணி விட்டுட்டேன். ஒரு நாலு திருப்பி திருப்பி வேக விட்டுடணும். நல்லா தக்காளிலாம் உப்புலாம் போட்டதுனால நல்லா சீக்கிரம் வெந்துடும் எல்லாமே. இது வாழைக்காய் ஒரு வாணலில் எண்ணெய் விட்டு வறுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நான் பருப்பு தண்ணி விட்டு சாம்பார் அந்த காய் வெந்து ரெடியாக இருக்குது. இப்போ வெந்துருச்சு, இது நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் வந்து பருப்பு தண்ணி விட்டு ஒரு கொதி விடணும். அதுக்கப்புறம் ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸு புளி ஊற வச்சுருக்கேன், அந்த புளியை விட்டுக்கலாம் இறக்கும்போது.
இப்போது சாம்பார் ரெடியாக இருக்குது. தாளித்து கொட்டியாச்சு. பருப்பு தண்ணி விட்டுட்டேன். பருப்பில் என்ன போட்டேன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பிடி துவரம் பருப்பு, ஒரு பிடி சிறு பயிறு போட்டு சீரகம் போட்டு வேக வச்சு வச்சுருந்தேன். பெருங்காயம் அதிலே கட்டி பெருங்காயம் தான் அதிலே போட்டேன். துவரம் பயிறு வேக வைக்கிறதுலே போட்டேன். வேக வைக்கிறத உங்ககிட்ட காமிக்கல, அதனால் அப்படியே போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் கொதி விட்டுடுவோம். ஆல்ரெடி வாழைக்காய் வெந்துருச்சு, திருப்பி போடலாம். வாழைக்காய் திருப்பி போட்டு இறக்கிட்டு சாம்பார் நல்லா கொதித்து மணமாக நல்லா இருக்குது. ஒரு பிடி மல்லித்தழை வச்சுக்கிட்டேன். மல்லித்தழை வச்சு அதில் வந்து நான் கொஞ்சம் புளி விட்டேன். ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி விட்டேன். கரைச்சி சுடு தண்ணியில் வச்சு. காய் நல்லா வெந்து ரெடியாக இருக்குது. சாம்பார் இறக்குற ஸ்டேஜ் வந்தாச்சு. வாழைக்காய் வறுவல் ரெடியாக இருக்குது. சாப்பிட வேண்டியதான். வாங்க சாப்பிட்லாம். நல்லா சுட சுட சாதத்தில் இந்த சாம்பார் போட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இது. அது கூட வந்து ஓலை பக்கோடா கொஞ்சம் வச்சுக்கிட்டேன். அது இருந்தாலும் வேஸ்ட்டாக தான் போகும்ட்டு அப்பப்போ சாப்பாட்டில் நாலு நாள் வச்சு சாப்பிட்றோம். நல்லா சுட சுட இந்த மாதிரி செஞ்சு வச்சு சாப்பிடுங்கடா. ஆனால் சாம்பார் மல்லித்தழைலாம் போட்டு நல்லா சூப்பராக இருக்குது. சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. இதில் கொஞ்சம் நெய் விட்டு சாப்பிட்டா இன்னும் நல்லாயிருக்கும். எங்களுக்கு நெய் பிடிக்காதனால நெய் போட்டுக்கல. குழந்தைங்களுக்கு நெய் போட்டு இந்த க இந்த பொரியலோடு வச்சு ஊட் இந்த வறுவலோடு வச்சு ஊட்டினா.